Hi guys, good morning. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். நான் உங்கள் ஏழுமலை. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? காலை வணக்கம். வேறு யாரும் ஆளை காணோம். சண்டேன்றதுனால நல்லா எல்லாம் தூங்குறாங்களா? கமெண்ட் பண்ணுங்க. Hi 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 Vinodkumar, hi bro, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? காலை வணக்கம். ஒரு ப்ரோ மட்டும் வந்திருக்காரு, ஹாய்ன்னு மெசேஜ் போட்டார், அதுக்கப்புறம் ஆளை காணோம். ஹாய் ப்ரோ, என்ன பண்ணுறீங்க? ஹாய், கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ, பேசலாம். ப்ரோ இன்னும் சாப்பிடல ப்ரோ, சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? ஏன் ப்ரோ வீட்டில் செய்யலையா? என்ன ப்ரோ, இன்னைக்கு சண்டே, கண்டிப்பாக யாரும் வீட்டில் செய்ய மாட்டாங்க. நம்ம ஹோட்டல் தான், வேற என்ன. இன்னொருத்தவரும் பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ ஆர் சிஸ்டர்ஸ். அதான் ப்ரோ சொல்லிட்டேனே, இன்னைக்கு சண்டே, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஃப்ரீ. ஆனால் இருக்கிற ஆம்பளைங்க தான் சார் வேலை செய்யணும். சாப்பாடு நீங்களே செஞ்சிருங்க ப்ரோ.
இன்றைக்கி அவங்களுக்குன்னா ஆஃபு, உங்களுக்குன்னா ஒர்க்கிங் டே. நீங்கள் செய்யுங்க ப்ரோ சாப்பாடு. 11 பேர் பார்க்குறீங்க, என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். பேசுகிறது தான் நான் லைவ் சேட் வந்திருக்கேன். ப்ரோ வினோத் ப்ரோ போயிட்டீங்களா? யாரையும் காணோம், வெறிச்சோடி இருக்குது லைவு. ஹாய் ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? பவித்ரா பவித்ரா ஹாய், என்ன பண்ணுறீங்க சிஸ்டர்? சமையல் செஞ்சிட்டிங்களா? இல்லை சண்டே நீங்களும் ஆஃப் விட்டீங்களா? அப்போ எங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆஃபே கிடையாது. எனி டைம் கம்பெனி மட்டும் தான் ஒர்க் பண்ணணுமே. நீங்கள் கம்பெனி அம்மா இருக்கா?
Hi hi. Please எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். பேசுறது தான் நான் லைவ் சாட் வந்திருக்கேன். ஓகே ஓகே, தேங்க்யூம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணது thank you. உங்கள் ஆதரவு எங்களுக்கு மேலும் மேலும் தேவை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க இல்லைன்னா சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்கள் சேவை எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு பேசுங்க sister. Okay okay, thank you bro, thank you. Like பண்ணதுக்கு நன்றி. தேங்க்யூம்மா, thank you. Like பண்ணதுக்கு நன்றி. இன்னும் 3 பேர் பார்த்துன்னு இருக்காங்க, ஆனால் எந்த கமெண்ட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க. Please comment me. சொல்லுங்க ப்ரோ. வினோத் ப்ரோ சொல்லுங்க. ப்ரோக்கு மேலே வேறு எதுவும் கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நான் பேச முடியும். என்ன ப்ரோ சமையல் செய்யலையா நீங்கள்? பவித்ரா சிஸ்டர் ஆளே காணோம்.
அவர் தான் பாண்டிச்சேரியில் அரியூருன்ற ஊர் ப்ரோ. நீங்கள் என்ன ஊர் ப்ரோ? சொல்லுங்கள் சிஸ்டர், பவித்ரா சிஸ்டர் சொல்லுங்கள். நானும் பாண்டிச்சேரி தான் ப்ரோ. நீங்கள் எந்த இடம்? பாண்டிச்சேரியில் எந்த பிளேஸ் ப்ரோ? சொன்னீங்கன்னா மீட் பண்ணலாம் ப்ரோ. பாண்டிச்சேரி தான் ஓகே, நானும் பாண்டிச்சேரி தான். ஆனால் பிளேஸுன்றது வேறல்ல. பாண்டிச்சேரியில் என்ன ஊர் ப்ரோ? வேறு பிளேஸ் தான் ப்ரோ, சொல்ல மாட்டேங்கிறீங்களே. பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா வில்லியனூர் இருக்குது, அரும்பார்த்தபுரம் இருக்குது, ஆரியாபாளையம் இருக்குது, அந்த மாதிரி நிறையா ஊர் இருக்குது. அதில் என்ன ஊர்? கோட்டமேடு இருக்குது, மேட்டுப்பாளையம் இருக்குது. அதனால் எந்த பிளேஸ்ன்னு கேட்குறேன் ப்ரோ, வேறு ஒன்றும் இல்லை. சொன்னீங்கன்னா மீட் பண்ணலாம் ரெண்டு பேரும். 5 பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் ரீகமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ப்ரோ சொல்லுங்கள், அதெல்லாம் இருக்கட்டும் ப்ரோ. ஓகே சொல்லுங்கள். ஓகேம்மா, okay, bye bye Pavithra sister, bye. Okay, work பண்ணுங்கள். வினோத் ப்ரோ அதெல்லாம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு போட்டீங்க, அதுக்கப்புறம் ஆளை காணோம். எங்கே இருக்கீங்க? நீங்கள் கமெண்ட் பண்ணால் உங்கள் ஊரே தேடி வந்துடும் ப்ரோ நாங்கள். அப்புறம் ப்ரோ உங்களுக்கு இன்றைக்கி என்ன கம்பெனியா, என்ன பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை எதா?
Bro. Okay okay bro. நானும் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறேன். இன்றைக்கி எனக்கு சண்டே ஆஃபு. உங்களுக்கு சண்டே கூட ஒர்க் பண்ணின்னு இருக்கீங்க. விடாமுயற்சி, ஒர்க் பண்ணுங்க ப்ரோ. வாட்ஸ்அப் நம்பர் ஏன் ப்ரோ? இதில் தான் லைவ் சேட் வரேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ப்ரோ, நான் சென்ட் பண்ணுறேன். உங்கள் ஐடி பார்த்துட்டேன், உங்கள் ஐடிக்கு நான் செட் பண்ணுறேன். ஓகே.